வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். வன்னியர் சங்கத்தினுடைய மாநாடு என்பது எப்போது மீண்டும் நடக்கும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்பது பல ஆண்டுகளாக வன்னியர் சமுதாய மக்கள் மத்தியில இருந்தது. அந்த எதிர்பார்ப்புகளை நிவர்த்தி செய்யும் விதமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் கடந்த மாதம் புதுவையில நடந்த பொதுக்குழு கூட்டத்துல அதற்கான அறிவிப்பு வெளியிட்டாங்க. வன்னியர் சங்கத்தினுடைய சித்திரை இளைஞர் பெருவிழா மாநாடு என்பது மே மாதம் நடக்கும் என்கிற அந்த அறிவிப்பை வெளியிட்டு வன்னியர் சமுதாய மக்களினுடைய பெரும் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்தாங்க. அதற்கு பின்பாக மாநாடு குறித்த பல்வேறு தகவல் என்பது நமக்கு கிடைத்திருக்கின்றது. என்ன அந்த தகவல் அப்படிங்கிறத ஒன்றன் பின் ஒன்றாக இந்த காணொலியில பார்ப்போம் வாங்க. வன்னியர் சங்கத்தினுடைய மாநாடு என்பது எல்லோருக்குமே முதல்ல நினைவுக்கு வருவது என்ன அப்படின்னாக்க மகாபலிபுரம் தான். மகாபலிபுரத்துல தான் கடந்த மாநாடு என்பது மிகப்பெரிய அளவுல தமிழகத்தில் மட்டும் கிடையாது, உலகளாவிய எந்த ஒரு அரசியல் இயக்கமும் எந்த ஒரு சமூகமும் நடத்திடாத ஒரு மாநாட்டினை நாம் நடத்தினோம். அதற்கு பின்பாக பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு பரபரப்புகள், பல்வேறு சர்ச்சைகள் சொல்லிட்டு ஒன்றன் பின் ஒன்றா தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது. ஏறத்தாழ நம்ம சொல்லணும் அப்படின்னா 10 ஆண்டுகளுக்கு மேலாக, இன்னும் கூடுதல் தான், 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மாநாடு என்பது நடக்காமலே இருந்தது. இப்போ நடக்குமோ அப்ப நடக்கும் சொல்லிட்டு எதிர்பார்த்திருந்தோம், நடக்காமலே இருந்தது. ஆனா இது காலத்தின் கட்டாயம், இந்த சூழல் என்பது அவசியம், மாநாடு இந்த தருணத்தில் நடத்தியே தீர வேண்டும் என்கிற முடிவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வந்ததற்கு பின்பாக தான் மே மாதம் வந்து இந்த மாநாடு நடக்கிறதா தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க. மாநாடு இப்ப எங்க நடக்கும்? இதுதான் எல்லோருடைய கேள்வியா இருக்கும், எல்லோருடைய கேள்வியா இருக்கும். ஏன்னா ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்பாக மகாபலிபுரத்துல ஒரு இடம் பார்த்தாங்க, செங்கல்பட்டுல ஒரு இடம் பார்த்தாங்க, அடுத்து காஞ்சிபுரத்துல ஒரு இடம் பார்த்தாங்க. ஆனா அதற்கெல்லாமே வந்து பல்வேறு இடர்பாடுகள் இருந்ததுனால அந்த சூழல் என்பது கைவிடப்பட்டது. இப்ப மகாபலிபுரத்துல நடக்குமா அப்படின்னா மகாபலிபுரத்தில் மாநாடு நடத்த தடை விதிச்சிருக்கிறாங்க. மகாபலிபுரத்துல மாநாட்டிற்கு தடை விதித்திருக்கு தமிழகத்தினுடைய அரசு. இந்த தடையானது ஏன்? இந்த தடை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டுமான்னு கேட்டா இல்ல, இந்த தடை என்பது அனைவருக்கும் தான். வன்னியர் சங்கத்துக்கா இருந்தாலும் சரி, பாமக இருந்தாலும் சரி, அல்லது பெரிதொரு கட்சியா இருந்தாலும் சரி, யாருமே வந்து மகாபலிபுரத்துல இனிமேட்டு மாநாடோ பொதுக்குழு கூட்டமோ எதுவுமே, அதாவது அந்த பர்டிகுலர் பிளேஸ்ல சொல்றோம் நம்ம, எதுவுமே நடத்துறதுக்கு அனுமதி கிடையாது. அங்க இருக்கக்கூடிய சிலைகள் அந்த பகுதி எல்லாமே புராதன சின்னமிக்க ஒரு பகுதியாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதனால தொழில்துறையின் சார்பாகவும் தமிழகத்தினுடைய சுற்றுலாத்துறை மற்றும் தமிழகத்தினுடைய அரசு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னாக்க மகாபலிபுரத்துல மாநாடு நடத்துவதற்கான தடையை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அங்க மாநாடு கிடையாது என்கிற தகவல் என்பது வந்திருக்கின்றது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சி தரப்புல நீதிமன்றத்தை அணுகி அதற்கான வழிமுறைகளை மேற்கொண்டு அந்த இடத்தை வாங்கலாம் என்கிற முயற்சியும் நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கான ஆணையை வாங்கலாம்ன்ற முயற்சியும் நடத்திட்டு இருக்குங்க. ஆனா 100க்கு 90% அங்க நடத்துவதற்கான வாய்ப்புகள் கிடையாது என்கிற தகவல் வந்திருக்கின்றது. காவல்துறை தரப்புலையும் வந்து இதை மிக தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து எந்த இடமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. நாம வந்து ஒரு அசிம்ஷன்ல தான் சொல்றோம், இது வந்து உறுதியா அப்படின்னாக்க உறுதி கிடையாது. ஒண்ணு காஞ்சிபுரத்தில் நடக்கலாம் அப்படின்ற தகவலும், இன்னொன்னு வந்து பூம்புகார் பகுதியில, மயிலாடுதுறை பகுதியில நடக்கலாம் அப்படின்ற தகவலுமே கூடுதலாக கிடைத்திருக்கின்றது. இந்த ரெண்டு இடமுமே மெயினா ஃபோக்கஸ் பண்றதுக்கான காரணம், மயிலாடுதுறையில பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த பரப்பளவு அப்படிங்கிறது பெருமளவுல இருக்குது. கடைக்கால் சார்ந்தது. பூம்புகார்ல மகளிர் சங்க மாநாடுமே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி நடத்திருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு இடமா பார்க்கப்படுகின்றது. அங்க நடக்கலாம், இல்லைன்னா காஞ்சிபுரத்துல நடக்கலாம் அப்படின்ற தகவல் வந்திருக்கின்றது. அப்படி இல்லை அப்படின்னாக்க லாஸ்டா அப்படின்னாக்க செங்கல்பட்டு பகுதியில, ஏன்னா போக்குவரத்துக்கு பிரச்சனை இல்லாம பிறருக்கு பிரச்சனையா இருந்தாலுமே கூட அதற்கான வழிவகைகளை முன்னெடுத்து அதை சரி செய்வதற்காக அத்தனை ஏற்பாடுகளுமே செய்து கொண்டிருக்கிறதாவே ஒரு தகவல் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மூணு இடங்கள்ல வந்து ஒரு கெஸிங்ல தான் நம்ம சொல்றோம், அசம்ப்ஷன்ல தான் சொல்றோம், நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாநாடு மே மாதம் 12ஆம் தேதி வாக்குல நடக்க இருக்கிறதா தகவல் சொல்லியிருக்கிறாங்க. மாநாடு குறித்த வேலைகள் எல்லாமே பிப்ரவரி மாதத்துல நடக்க இருக்கிறதா. பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு மேல எந்த இடம், அந்தந்த இடத்திற்கான பாதுகாப்பு பணிகள் என்னென்ன, மேலும் வந்து காவல்துறையினுடைய அனுமதிகள், காவல்துறை தரப்புல ஒத்துழைப்புன்னு சொல்லிட்டு அனைத்துமே வந்து கோர இருப்பதா தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம கும்பகோணத்துல நடக்கக்கூடிய மாநாடு, சோழ மண்டல மாநாடு மிகப்பெரிய அளவுல பெரும் எழுச்சியோடு நடக்க இருக்கிறது. ஒரு கலச வடிவமைப்புல தான் அந்த மாநாட்டினுடைய மேடை என்பது பிரம்மாண்ட அளவுல, நீங்க வந்து இப்ப நம்ம சொல்லக்குள்ள அது பெருசா தெரியாது, மாநாட்டினுடைய வாயில் வந்ததுக்கு அப்புறம் நம்ம அதை பகிர்வோம். வேற லெவல்ல வந்து அந்த தோற்றமானது, வாயிலினுடைய தோற்றம் என்பது அமையவிருக்கிறது. மாநாட்டினை, இதுதான் மிக முக்கியமா நம்ம சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, இந்த மாநாட்டை எப்படியாவது நிறுத்த வேண்டும், மாநாட்டுக்கு எப்படியாவது தடை விதித்திட வேண்டும் என்பதற்காக பல்வேறு இடங்கள்ல பலர் பல்வேறு சதிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். பல இடத்துல சுவர் விளம்பரம் செய்ய விடுறது கிடையாது. பல்வேறு இடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னாக்க மாநாடு ஒன்று கூடுறாங்க அப்படின்னாக்கா அதை சிதைப்பதற்கான, அதை திசை திருப்பதற்கான நோக்கம் என்ன என்பது குறித்து ஆராய்ந்து பல்வேறு அரசியல் பிரிதோர் இயக்கங்கள் எல்லாமே அதற்கான முன்னெடுப்புகளை முன்னெடுத்திருக்கிறதா தகவல் வந்திருக்கின்றது. உதாரணத்துக்கு நம்ம எவிடன்ஸோட சொல்லுவோம் அப்படின்னாக்கா, அன்னவழி அப்படின்ற ஒரு பகுதி, கடலூர் மாவட்டத்தில் அன்னவழின்ற பகுதி, நம்ம கூட ரீசெண்ட் டேஸ்க்கு முன்னாடி அந்த வீடியோலாம் பதிவு பண்ணியிருக்கிறோம். என்னன்னா அங்க என்ஹெச் வருது, அந்த பாலம் இருக்கும் இல்லையா, இடைப்பாலம், அதுல வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் மாநாடு குறித்து சுவர் விளம்பரம் செஞ்சிருக்கிறாங்க. காவல்துறைக்கு உடனடியாக ஒரு குறிப்பிட்ட அரசியல் இயக்கம் என்ன பண்ணிருக்குன்னா அழுத்தம் கொடுத்து அவங்க வந்து மாநாட்டுக்கு வந்து பெயிண்ட்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, விளம்பரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எப்படியா நீங்க போய் தடுங்கன்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் அந்த எஸ்ஐ எல்லாமே வந்து அதை தடுத்திருக்கிறாங்க. தடுத்துட்டு இது வந்து உங்களுக்கு அனுமதி கிடையாது, நாங்க வந்து இங்க அனுமதி தரமாட்டோம்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா பணிகளை நிறுத்திருக்கிறாங்க. எப்படியெல்லாம் தடை விதிக்கிறாங்க பாருங்க. சுவர் விளம்பரம் செய்யக்கூடாது, வாகனம் எடுக்கிறதுக்கு தயாராகிறாங்கன்னா வாகனத்தை நிறுத்தணுன்றது, கலவரத்தை உண்டாக்கணுன்றது போன்ற பல்வேறு இடர்பாடுகள் இந்த மாநாட்டில் சில நிகழ்த்துவதற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள். நமக்கு என்ன கேள்வின்னா, அதே கடலூர் மாவட்டத்துக்கு உதயநிதி வந்தாரு. உதயநிதி வரப்ப பார்த்தோம் அப்படின்னாக்கா கடலூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய சின்னஞ்சிறு செவுருல இருந்து பெரிய பெரிய செவுரு வரைக்கும் எல்லா இடத்துலையுமே நடு ரோட்ல கடலூருடைய என்ட்ரன்ஸ்ன்னு சொல்லிட்டு என்ஹெச்லாம் பார்க்கல, என்ஹெச்லேயே கொடி நட்டதெல்லாம் இருக்குது நடு ரோட்லேயே. அப்ப அவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் வந்து இலகு, அவங்களுக்கெல்லாம் வந்து திமுகவுக்குன்னு சொல்லிட்டு இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் வேற இருக்குது போல, நமக்கு வேற இருக்குது போல. எது எவ்வாறாக இருப்பினும், எது எப்படி வந்து யார் திசை திருப்ப நினைத்தாலும் இந்த மாநாடு மிகப்பெரிய அளவில் நடக்க இருக்கிறது. மிக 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 பாதுகாப்போடு, மிக தத்ரூபமாக யாருக்கும் எந்த இடையூறும் இல்லாத அளவுக்கு இந்த மாநாடு நடக்க இருக்கிறது. மாநாடு குறித்த அத்துணை தகவலுமே உங்களுக்கு நாம நம்மளுடைய சேனல்ல அவ்வப்போது பகிர தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.